ஹாய், இந்த வீடியோவில் சி.சு. செல்லப்பா அவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். புது கவிதைகள் டாப்பிக்கில் லாஸ்ட் வீடியோவில் பிச்சமூர்த்தி பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சி.சு. செல்லப்பா அப்படின்றவருடைய வரலாறு பார்க்க போகிறோம். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பாயிண்ட்ஸ் ஒன்றும் நெட்லேயும் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் வந்து வாழ்ந்தவர். என்ன ஊர் அப்படின்னா சின்னமன்னூர் அப்படின்ற இடத்துல வந்து பிறந்திருக்காரு. சின்னமன்னூர் அப்படின்ற ஒரு பிளேஸில் வந்து பிறந்திருக்காரு. இவர் மொத்தம் அந்த சி.சு. செல்லப்பா அவர்கள் வந்து மொத்தம் இருபத்தி ஒன்பது நூல்களை வந்து எழுதியுள்ளார். இருபத்தி ஒன்பது நூல்களை வந்து எழுதியுள்ளார். சி.சு. செல்லப்பா சிறுகதை, புதினம், விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்பு முதலாக இலக்கியத்தின் பல்வேறு தளங்களில் பங்களிப்பு செய்திருக்கிறார். சந்திரோதயம், தினமதி, தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக, என்னென்ன இதழ்கள்னு சொல்லி நமக்கு தெரியணும். என்னென்ன இதழ்கள்? சந்திரோதயம், தினமணி அப்படின்ற இதழ்களில் உதவி ஆசிரியர். லாஸ்ட் வீடியோவில் நம்ம சி.சு. செல்லப்பாவது பார்த்தோம், துணை ஆசிரியராக வந்து பணியாற்றினார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அங்கே நம்ம பார்த்தது ஹனுமான், நவ இந்தியா அப்படின்ற ரெண்டு இதழ்கள். ஸோ இப்போ சி.சு. செல்லப்பா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவரும் உதவி ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு ரெண்டு இதழ்களில், சந்திரோதயம், தினமணி. எழுத்து சி.சு. செல்லப்பா அப்படின்னாவே எழுத்து அப்படின்ற அந்த இதழை வந்து தொடங்கி நவீன இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். கொஷின்ல வந்து என்னன்னு கேட்பாங்கன்னா நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யாருன்னு கூட கேட்கலாம். நவீன தமிழ், இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர், எழுத்து அப்படின்ற ஒரு இதழை வந்து நடத்தியவர். இது எழுத்து, சி.சு. செல்லப்பா அப்படின்னாவே எழுத்து அப்படின்ற இதழ். அவருடைய குறிப்பிடத்தக்க படைப்புகள் என்ன அப்படின்னா வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவ ஜீவனாம்சம், பி எஸ் ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. இதெல்லாம் வந்து இவரினுடைய படைப்புகள். வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், பி எஸ் ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது, இது எல்லாமே இவருடைய படைப்புகள். இவருடைய சுதந்திர தாகம் புதினத்திற்கு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. ஸோ அந்த சுதந்திர தாகம் அப்படின்ற இந்த புதினம், இது வந்து ஒரு புதின நூல். இந்த புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைத்தது. ஸோ நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். பாரதிதா பாரதிதாசன் கூட வாங்கியிருந்தாரு, சாகித்ய அகாடமி விருது வாங்கினாரு. ஸோ எந்தெந்த நூல்னு சொல்லி தனியாக கூட எழுதி வச்சுக்கோங்க. சுதந்திர தாகம் அப்படின்ற புதினத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது கிடைத்தது. Thank you. Next வீடியோவில் அடுத்த கவிஞர் பார்க்கலாம். Thank you.